கன்னி ராசி நேயர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கன்னி ராசிக்கு மிகவும் மிக மிக சிறப்பான ஆண்டு. இது எப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து ஒரு கர்ம ராசி, ஒரு பெண் ராசியும் கூட. இது வந்து இவங்க நினச்சிக்கிட்டே இருப்பாங்க ரொம்ப நாளாக, இந்த வீட்டை விட்டு எப்போ போகலாம், ஒரு இவ்வளோ நாள் வாடகை வீட்டிலே இருக்கிறோமோ, ஒரு நிரந்தரமான ஒரு இடம் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. அது கண்டிப்பாக உங்களுக்கு கூடிய சீக்கிரம் இந்த ஆண்டு நடைபெற போகிறது. இரண்டாவது, அந்த பெண்களுக்கு வந்து பன்னெண்டாவது பத்தாவது வீட்டில் குரு பகவான் வாரதுனால நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்க போகிறது. அதாவது வந்து குரு பகவானுங்கிறது எல்லாத்துக்குமே நல்லது பண்ணக்கூடியதான். குருவுக்கும் சுக்கிரனுக்கும் ஒன்றே ஒன்று தான் வித்தியாசங்கள் இருக்குது. குரு வந்து கணக்கு வச்சு செலவு பண்ண சொல்லும், சுக்கிரனுங்கிறது தான் பாக்கெட்லேருந்து எடுத்து கொடுத்து செலவு பண்ண சொல்லும். இது வந்து எப்படின்னா, இவங்களுக்கு வந்து ஜூன் மாதத்துக்கு அப்புறம் லிகண்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது முட்டி வலி, இடுப்பு கீழே வலிகள், சில பிரச்சனைகள் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் ஒரு சின்ன மருத்துவ செலவு ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் குல தெய்வத்தையோ உங்களுக்கு இஷ்ட தெய்வத்தையோ ஒரு வாட்டி போய் வணங்கிட்டு வந்தீங்கன்னா மிக நல்லா இருக்கும்.